ஓட்டு போட கூட வராம ஊர் சுற்றப்போன சிம்பு, அடுத்த ரகசியம் கசிந்தது. தமிழகத்தின் காதல் இளவரசன் என்று அழைக்கப்படுகின்ற simbu காதல் அழிவதில்லை எனும் திரைப்படத்தில் தொடங்கி பத்து தலை எனும் திரைப்படம் வரை கிட்டத்தட்ட 45 படங்களில் நடித்திருக்கிறார். தமிழ் திரையுலகில் ஒரு முன்னணி நடிகராக இருந்தும் வருகிறார். ஆனால் நடிகராக வருவதற்கு முன்னரே குழந்தை நட்சத்திரமாகவும் பல திரைப்படங்களில் இவர் நடித்து வந்திருக்கிறார். தமிழ் திரை உலகத்தில் பிரபல நடிகர்களுக்கு இணையாக இவரும் ரசிகர் கூட்டத்தை பெற்றவர். ஆனாலும் சில சமயங்களில் பலவிதமான சர்ச்சைகளிலும் சிக்கிக் கொள்வார். இவருக்கும் காதலுக்கும் மிகவும் தூரம். இவர் பிரபல நடிகை ஒருவரை காதல் செய்தார். ஆனால் அது பல பிரச்சனைகளுக்கு வித்திட்டதால் இருவரும் பிரிந்தனர். இந்த நிலையில் தொடர்ந்து பல படங்களை வெற்றிகரமாகவும் நடித்து வந்தார். எனினும் அவ்வப்போது சில சிறு சிறு கருத்துக்களை மேடைகளில் பேசும்போது இவரை வைத்து பலவிதமான ட்ரோலிங் செய்து வருகின்றனர். சமீபத்தில் கூட ஒரு தனியார் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சியில் மிகவும் கெத்தாக வந்து விருது கொடுத்தார். இதனை பார்த்து அவரின் ரசிகர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்து அதனை வரவேற்றனர். கடந்த சில ஆண்டுகளாக இவரின் திரைப்படங்கள் தொடர்ந்து தோல்வி கண்டது. அதனால் மீண்டும் பல ஒர்க் அவுட்டுகளை செய்து தனது உடல்நிலையை குறைத்து அதன் பின் மாநாடு என்னும் திரைப்படத்தில் ஆரம்பத்தில் இருந்த சிம்புவை போன்றவே மாறி இந்த திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் திரையரங்குகளில் நல்ல வரவேற்பை பெற்று வந்தது. அதன் தொடர்ச்சியாகவே பத்து தலை எனும் திரைப்படத்திலும் நடித்தார். இதுவும் திரையரங்குகளில் வெளியானதை தொடர்ந்து இதற்கு நிறைய ரசிகர்கள் உருவாகினர். இந்த நிலையில் தற்போது simbu தனது 48வது திரைப்படத்தில் நடித்து வருகிறார். அது யாருடன் நடித்து வருகிறார், எங்கு நடிக்கிறார், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். நாயகன் திரைப்படத்திற்கு பிறகு உலக நாயகன் கமலும் பிரபல இயக்குனர் மணிரத்னமும் சேர்ந்து தற்போது உருவாகியிருக்கும் திரைப்படம் தான் தக் லைஃப். இதில் simbu, ஜெயம் ரவி மற்றும் துல்கர் சல்மான் போன்ற பல பிரபல முக்கிய நடிகர்கள் நடித்து வருகின்றனர். மேலும் இந்த திரைப்படத்தில் த்ரிஷாவும் நடித்து வருவதாக செய்திகள் உலா வருகிறது. இந்த தக் லைஃப் திரைப்படத்தின் கதையானது பாலவனத்தை சார்ந்தது. ராஜஸ்தானின் ஜெய்சல்மர் என்னும் பகுதியில் தற்போது இந்த படப்பிடிப்பு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கமலஹாசனும் மணிரத்னமும் இணைந்து கடைசியாக நாயகன் திரைப்படத்தை எடுத்தனர். அதன் பிறகு 36 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படமானது தற்போது எடுத்து வருகின்றனர். அதனால் நாயகன் திரைப்படத்திற்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்ததோ அதே அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கும் வரவேற்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் இந்த திரைப்படத்தை பல பிரபலங்கள் நடித்துள்ளதால் அவர்களின் ரசிகர்களும் பெரும் ஆர்வத்தோடு இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும் என்று காத்து கிடக்கின்றனர். இந்த நிலையில் ராஜஸ்தானில் படப்பிடிப்பு வேலைகள் நடக்கும் சமயத்தில் simbu அந்த படப்பிடிப்பில் ஈடுபட்டிருப்பதால் கடந்த 19ஆம் தேதி தமிழகத்தில் நடந்த மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த தேர்தலில் நடிகர் விஜயும் ஒரு படப்பிடிப்பின் வேலைக்காக வெளிநாட்டிற்கு சென்றிருந்த போது வெள்ளத்தில் மாட்டிக்கொண்டதாகவும் திரும்பி வர முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் இருந்தது. ஆனாலும் அவர் எப்படியோ வந்து தனது வாக்கினை வெற்றிகரமாக செலுத்திவிட்டார். ஆனால் simbu ராஜஸ்தானில் படப்பிடிப்பில் ஈடுபட்டுள்ளதால் அவரின் வாக்கினை செலுத்த முடியாமல் போய்விட்டது. இது குறித்த செய்திகள் தற்போது இணையத்தில் வெளியாகி வருகிறது.